எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பண வறட்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு, வீட்டில் வந்து பண வறட்சி இருக்கும். என்ன சம்பாரிச்சாலும் வந்து பணம் வந்து வீட்டில் வந்து தங்காமல், அவ்வளோதான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் அந்த பணம் வந்து வீட்டில் வந்து தங்குறதுல சில பேருக்கு வந்து வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாகவே இருக்கும். வீட்டில் வந்து பணம் வந்து இல்லைனாலே மன நிம்மதி கெட்டுரும். பணம் இல்லைன்னா ரொம்ப மன நிம்மதி கெடும். அதனால் கடன் வாங்க வேண்டிய இது வரும். கடன் வாங்கிட்டா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த இதுக்காக ஒரு சின்ன ரெமடி தான். ஒரு தட்டில் வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு கொஞ்சோண்டு சாணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அது மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுகிறது. அதனால சாணம் வச்சுக்கோங்க, செல்வ வளத்தை கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு ஊமத்தங்காயை வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா கடையிலையும் விற்கும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வெ நறுக்கிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துட்டு இந்த மஞ்சள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அதில் வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப ஆகர்ஷண சக்தியாக இருக்கும். அதோட குங்குமம் மஞ்சள் நீங்கள் வச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், தேடி பாருங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் விற்கும், வாங்கிக்கோங்க. இதை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், சிவனுக்கு பிடித்தது இது வந்து இந்த ஊமத்தங்காய். இதுலேயே நம்ம வந்து இப்போ விளக்கு போட போகிறோம். இதுக்கு வந்து தேவை வெண்கடுகு கொஞ்சோன்னு எடுத்து அந்த இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம், வெள்ளை வெண்கடுகு வந்து பைரவரின் அம்சம். தீய சக்திகள் எதாக இருந்தாலும் போய்க்கிறோம். அதோடு வந்து மிளகு எண்ணிக்கை தேவையில்லை, கொஞ்சம் மிளகு எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதுவும் வந்து நம்மளுக்கு வீட்டில் உள்ள பண வரவை வந்து கூட்டி தரும். இதற்கு தேவையான எண்ணெய் வந்து என்னென்னா இலுப்ப எண்ணெய் தான் ஊற்றணும். வேறு எந்த எண்ணெயும் ஊற்றாதீங்க. இலுப்ப எண்ணெயை வாங்கி ஊற்றுங்க. இது வந்து உங்கள் குலதெய்வத்தையும் வசீகரிக்கக்கூடியது. அதனால இலுப்ப எண்ணெயை நீங்கள் வாங்கி ஊற்றிக்கோங்க. அதோட ஒரு திரியை போட்டு நீங்கள் அதுக்கு வந்து பக்கத்தில் வந்து பூக்கள், உங்கள் வீட்டில் என்னென்ன பூக்கள் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம். வாசனை பூக்கள் குடும்பமான வரைக்கும் போடுங்க. மல்லிகை பூ போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, இதை வந்து நம்ம சாமி முன்னாடி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தையும் நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு எனக்கு வந்து பண வரவு நல்லா வரணும், அதாவது பாசிட்டிவாகவே கேட்கணும், நெகட்டிவாக கேட்கக்கூடாது கூடாது. கடன் இருக்குலாம் சொல்லாதீங்க. எனக்கு பண வரவு வரணும், நிறைய செல்வம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அதுக்கு தூப தீபம், நெய்வேத்தியம், கல்கண்டு ஏதாவது நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது இல்லை மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த விளக்கை நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாக வரும். நல்ல ஒரு பண வரவை நீங்கள் பார்ப்பீங்க. வறட்சியே இருக்காது. வீட்டில் வந்து பண வரவுக்கு வறட்சியே இருக்காது. அதை இதற்குரிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணலாம். இதை பண்ணிவிட்டு இதை முடித்த உடனே நீங்கள் வந்து கால்படாத இடத்துல அதை போட்டுருங்க, அவ்வளோதான்.
அது சந்தேகப்படக்கூடாது. எதையும் ஒரு செயலை செய்யும் போது நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டே நம்ம செஞ்சோம்னா இது வருமா வராதான்னா கண்டிப்பாக வராது. நம்ம நல்ல எண்ணத்தோடு நல்லா நினச்சிக்கிட்டு நம்மளுக்கு கிடைக்கும் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் பிரபஞ்சம் கொடுக்கும்.